ஹலோ மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to my channel. ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா வீடியோ போட்டு. இந்த மிஷின் ஞாபகம் இருக்கா? ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி இந்த மிஷினோட அன்பாக்சிங் வீடியோ போட்டிருந்தேன். அப்போவே நிறையா பேர் கேட்டிருந்தாங்க, இது யூஸ் பண்ணி பார்த்துட்டு வீடியோ போடுங்கன்னு. நான் ஆறு மாதமாக யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆனால் வீடியோ எடுக்கணுன்றதே மறந்துட்டேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன டிஸ்க்ளைமர், நான் ப்ரொஃபஷ்னல் ட்ரைலர்லாம் கிடையாது,
கிழிஞ்சது கிழியாது,
பட்டன் வச்சது வைக்காதது.
இந்த மாதிரி ட்ரைலர் தான். அதனால் இந்த மெஷினை நான் எப்படி கற்றுக்கிட்டேன், எப்படி ஈஸியாக எனக்கு கன்வீனியண்ட்டாக இதை மாற்றிக்கிட்டேன்றதை மட்டும்தான் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஸோ ப்ரொஃபஷ்னல் டைலர் யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதை பார்த்துட்டு என்னை திட்டிடாதீங்க. என் வீட்டுக்கு சின்ன சின்ன ஆல்ட்ரேஷனுக்காக தான் இந்த மெஷினை நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த மிஷினோட டீட்டெயில்ஸ் எல்லாம் வேணும்னா நம்ம சேனலில் ஆல்ரெடி இந்த மிஷினோட டீட்டெயில்ஸ், ப்ரைஸ் எல்லாமே ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த மெஷினோட பேர் வந்து Singer Promise one four one two. Maximum இந்த போர்ட்டபுள் மெஷின் எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குது. ஸோ இந்த வீடியோ முழுசாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எல்லா மெஷினோட யூசர் கைடும் உங்களுக்கு கிடைச்ச மாதிரி இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே லைக் பண்ண மறந்துடாதீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாராவது மெஷின் வாங்கணும்னு ஐடியா இருந்தாலோ அல்ல இந்த மாதிரி மெஷின் வச்சுருந்தாலோ அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு மெஷினில் நூல் கோர்க்கறதுலேருந்து பார்த்துடலாம். ஃபுல்லாக இன்ஸ்ட்ரக்ஷன் அதுலேயே படமாக வரைஞ்சி நம்பர் போட்டு கொடுத்துருக்காங்க. அதனால நம்மளுக்கு இது ரொம்பவே ஈஸி தான். ரைட் சைடில் நூல்கண்டு மாட்டுறதுக்கு இடம் கொடுத்துருப்பாங்க. அதில் நூல்கண்டை மாட்டிட்டு லெஃப்ட் சைடில் நூல் இழுத்து ஒரு வளையம் மாதிரி இருக்கும். அதில் உள்ளேருந்து ஆப்போசிட் சைடில் அப்படியே எக்ஸ் மாதிரி திருப்பி ரைட் சைடில் கொண்டு வரணும். அங்கேயே எல்லா படமும் போட்டிருப்பாங்க, நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். இது பாபின் கேஸுன்னு சொல்லுவாங்க, நம்ம அன்பாக்சிங் வீடியோலேயே பார்த்துருப்போம். இதில் ஒரு ரெண்டு சுற்று சுற்றிட்டு நம்ம அதில் மாட்டலாம். இதில் நம்ம நூல் சுற்றணுன்னு கூட அவசியம் இல்லை. அந்த சைடில் பாபின் நூல் போடுறதுக்கு அந்த பாபின் வைண்டர் கொடுத்துருக்காங்க. அந்த இடத்துல பாபின் படம் போட்டிருப்பாங்க. அந்த இடத்துல நம்ம பாபினை மாட்டிடணும். மாட்டிட்டு நூலை அதுக்கு படுற மாதிரி நம்ம வச்சுட்டா போதும். இந்த இடத்துல ஒரு சின்ன விஷயம் இருக்குது, அதை கரெக்டாக கவனிக்கணும். இந்த பாபின் போடுற அந்த இடம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நம்ம ரைட் சைடு தள்ளினா மட்டும்தான் அது மூவ் ஆகும். லெஃப்ட் சைடில் இருக்கும்போது மூவே ஆகாது. இப்போது லெஃப்ட் சைடில் தான் இருக்குது. நான் ஃபூட்டர் வச்சு அமுத்துறேன் பாருங்கள், எதுவுமே மூவ் ஆகாது. இதில் நம்ம வைண்ட் பண்ணும்போது என்ன பண்ணாலும் மூவ் ஆகாது, ஊசிக்கும் சுத்தாது. அதே நம்ம இதை ரைட் சைடில் தள்ளும்போது ஒரு சவுண்ட் வரும் இப்படி. அதுக்கப்புறமா பாருங்கள், ஒரு அழுத்த அழுத்தினாலே அது சுற்றும்.
இப்போ அழுத்தி பிடிச்சிட்டா போதும், பாபின் ஃபுல்லாக நூல் சுற்றிடும். அதில் ஃபுல்லாக ஆயிடுச்சுன்னா அந்த சைடு ஒயிட் கலர் அந்த டாட் மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அது வரைக்கும் அந்த முட்டிருச்சுன்னா தன்னால் நின்றும். இல்லை நம்மளுக்கு இவ்வளோ தான் போதும் அப்படின்னா நம்ம நம்மளே ஸ்டாப் பண்ணிக்கலாம். இந்த ஆப்ஷன் எல்லாம் எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எவ்வளோ சுற்றணுன்ற அந்த கன்ஃபியூஷனே நம்மளுக்கு தேவையில்லை. ஒரு துணியில் இவ்வளோ தான் நூல் வேணும் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஆஃப் பண்ணிட்டா மட்டும் போதும். இப்போ அது வரைக்கும் வந்துருச்சு, அது தன்னால் ஆஃப் ஆகிடுச்சு. அப்படியே நம்ம எடுத்தோம்னா பாபின் எடுக்கவே முடியாது. நம்ம அதை லெஃப்ட் சைடு தள்ளிட்டு எடுத்தோம்னா ஈஸியாக எடுத்துடலாம். இதெல்லாம் நம்ம கரெக்டாக ஞாபகம் வச்சுருக்கணும் ஒவ்வொரு தடவையும். இப்போ இந்த பாபினை நம்ம கேஸில் போட்டுடலாம். அது ஸ்டீலில் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளே நம்ம இதை போட்டுட்டு அங்கே ஓட்டை மாதிரி ஒன்று இருக்கும், நீங்கள் சரியாக பார்த்தீங்கன்னா தெரியும். அதுக்குள்ளே நூலை விட்டுட்டு இந்த சைடு இருக்கிற ஓட்டை வழியாக வெளியே எடுக்கணும். கொஞ்சம் கவனித்து பார்த்தீங்கன்னா தான் இதெல்லாம் புரியும். உள்ளேருந்து நூலை வெளியே எடுத்துட்டு நூல் கரெக்டாக வருதா, ரெண்டு சைடும் மூவ் ஆகுதான்னு செக் பண்ணணும். அவ்வளோதான் இதில் வேலை. கரெக்டாக மூவ் ஆகலைன்னா அந்த ஓட்டைக்குள்ளே கரெக்டாக விட்டு நம்ம இன்னொரு வாட்டி கூட எடுத்துக்கலாம். நம்ம நூலை இழுக்கும்போது ஈஸியாக வர மாதிரி இருக்கணும். அப்படி வந்துச்சுன்னா அது சரியாக இருக்குன்னு அர்த்தம். இப்போ பாபின் கேஸை மெஷினில் ஃபிக்ஸ் பண்ணிடலாம். இந்த மூடியை கழட்டிட்டு இது வந்து நம்ம ஸ்டோரேஜ் பாக்ஸாக யூஸ் பண்ணிகிட்ருக்கோம், அது தேவையில்லை. இந்த இடத்துல ஒயிட் கலரில் ஒன்று இருக்குது, அதை ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே போடுற மாதிரி இருக்குது. இப்போ பாபின் கேஸை ரெண்டு கையிலையும் சேர்த்து பிடிச்சிட்டு அந்த ஏரோ மார்க் மாதிரி இருக்கிறத மேலே பார்த்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு ரெண்டு கையிலையும் சேர்த்தா அப்படி ப்ளே ப்ளேஸ் பண்ணுங்கள். உள்ளே வச்சுட்டு அந்த பாபின் கேஸ் மேலே ஒரு லிவர் மாதிரி இருக்கும், அதை லைட்டாக அப்படியே மேலே இழுத்திங்கன்னா லாக் ஆகிடும். லாக் ஆகும்போது உங்களுக்கு ஒரு சவுண்டு கேட்கும் டக்குன்னு. அப்போ லாக் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அதை நம்ம இழுக்காமல் அப்படியே விட்டுட்டோம்னா அது பாட்டுக்கு சுற்றும். நம்ம மெஷின் இது பண்ணும்போது ஊசி உடஞ்சிரும். அதனால அது லாக் ஆயிடுச்சான்னு பார்த்துக்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஒன்ஸ் அது லாக் ஆயிடுச்சுன்னா நூலை கொஞ்சம் இழுத்து பாருங்கள், எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் வருதான்னு. வந்துருச்சுன்னா அந்த எக்ஸ்ட்ரா நூலை உள்ளவே விட்டுட்டு நீங்கள் க்ளோஸ் பண்ணிவிடுங்க. இப்போ அந்த பாக்ஸையும் நம்ம க்ளோஸ் பண்ணிவிட்டு அடுத்ததாக ஊசியில் நூல் மாட்டலாம்.
அது பார்க்குறதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது நூலை ஊசியில் எப்படி கோர்க்கிறதுன்னு பார்க்கலாம்.
அந்த நூல் கண்டை நம்ம அங்கேருந்து மாற்றணும்னு அவசியம் கிடையாது, அதே இடத்துல தான் இருக்கணும். இந்த பாபினுக்கு வைண்ட் பண்ண இடத்துல இருந்து மட்டும் நம்ம வெளியே எடுத்துடலாம். அதே இடத்துல கீழே ஒரு ஹோல் மாதிரி இருக்கும், நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். அதில் ஒன்னுன்னு நம்பர் போட்டிருப்பாங்க. அதுக்கு பக்கத்தில் கீழே விட்டு அங்கே மேலே சின்னதாக ஒரு ஹோல் இருக்கும், அது வழியாக வெளியே எடுத்துக்கலாம். மேலே நீங்கள் மெஷினை உத்து பார்த்தீங்கனாலே தெரியும், அங்கே படமும் வரைஞ்சி ஒன்றுன்னு நம்பர் போட்டு நூலை எப்படி வெளியே எடுக்கிறதுன்னு காட்டியிருப்பாங்க. இப்போது நம்ம அந்த பாபின் கேஸ்க்கு போட்ட இடத்துல நம்ம நூல் போடக்கூடாது, அதுக்கு வந்து கீழே தான் நம்ம போடணும். அது வந்து பாபின் கேஸுக்கு நூல் சுற்றுறதுக்கு மட்டும்தான் அப்படி. இப்போது அந்த ஒன்றுன்னு நம்பரில் நம்ம நூல் சுற்றி முடிச்சாச்சு. கொஞ்சம் முன்னாடி வந்தோம்னா ரெண்டுன்னு நம்பர் போட்டிருப்பாங்க, அங்கே ஏரோ மார்க்கு கீழே பார்த்த மாதிரி இருக்கும். அதே மாதிரி நம்ம நூலை கீழே கொண்டு போகணும். அந்த இடத்துல மூணு நாலுன்னு போட்டிருப்பாங்க. மூணாம் நம்பருக்கு அந்த ஏரோ மார்க்கு கீழேருந்து வந்து லெஃப்ட் சைடு போய் மேலே போயிருக்கு பாருங்கள். டேர்ன் ஆகிருக்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். அந்த வழியாக நம்ம மேலே எடுக்கணும். அது இன்னும் வேலையெல்லாம் கிடையாது, ரொம்ப ஈஸி தான். நம்ம அதில் நம்ம எடுத்துகிட்டு போனோம்னாலே அது லாக் ஆகிக்கும். அதனால் அதில் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அந்த நூலை அப்படியே நம்ம மேலே கொண்டு வரணும். மேலே கொண்டு வந்தீங்கன்னா மேலே நாலுன்னு ஒரு நம்பர் போட்டிருப்பாங்க. அதில் ரைட் சைடில் கீழேருந்து மேலே போயிட்டு ரைட் சைட்லேருந்து லெஃப்ட் சைடு வந்து ஏரோ மார்க்கு கீழே போகும். நீங்கள் அந்த இடத்துக்கு கொண்டு வந்துட்டு இந்த இடத்துல ஒரு வேலை பார்க்க வேண்டியது இருக்கும். அந்த நாலாம் நம்பருக்கு கீழே ஒரு கொக்கி மாதிரி இருக்கும். அது கீழே இருக்கா மேலே இருக்கான்னு நம்ம பார்த்துட்டு இந்த வைண்டரை நம்ம சுற்றணும். சைடில் ஒரு ரவுண்டு மாதிரி கொடுத்துருப்பாங்க, அதை நம்ம சுற்றினோம்னா கொக்கி ஆட்டோமேட்டிக்காக மேலே வந்துடும். ரொம்ப சுற்றணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக ஒரு டேர்ன் பண்ணிங்கனாலே அந்த கொக்கி மேலே வருது தெரியும். அந்த கொக்கியில் மாட்டி நீங்கள் லெஃப்ட் சைட்லேருந்து கீழே எடுக்கணும். நீங்கள் அந்த இடத்துல நூலை சுற்றுனீங்கனாலே அந்த கொக்கியில் அது தன்னால் மாட்டிக்கும். நம்ம அங்கே எதுவுமே பண்ண வேண்டிய அவசியம் இருக்காது. சப்போஸ் மாட்டலைன்னா அந்த சைடில் இருக்கிற வைண்டரை லைட்டாக டேர்ன் பண்ணுங்கள், ஈஸியாக மாட்டிக்கும். நீங்கள் நூல் மாட்டும் போதே ஒரு சின்ன சவுண்டு கேட்கும், அப்போவே உங்களுக்கு தெரிஞ்சிரும் மாட்டிருச்சுன்னு. இழுத்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல மாட்டிட்டு வெளியே வரும். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா அந்த வைண்டரை இன்னொரு வாட்டி சுற்றி பார்த்தீங்கன்னா நூலோடு சேர்த்து அது மேலேயும் கீழேயும் போகிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போது அஞ்சாவது ஸ்டெப், நீங்கள் அப்படியே அந்த நூலை அந்த கோடு மாதிரி இருக்கும் அது வழியாக நீங்கள் அப்படியே கீழே கொண்டு வந்தீங்கன்னா அஞ்சுன்னு போட்டு ஏரோ மார்க்கு கீழே போட்டிருப்பாங்க. அந்த இடத்துல கரெக்டாக நீங்கள் மாட்டிக்கோங்க. அந்த இடத்துல நம்ம எதுவும் மாட்டுறதுக்கு இருக்காது, கீழே கொண்டு வந்தீங்கன்னா அதே மாட்டிக்கும். இது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக தான் வேலை பார்க்குது. நம்ம நூலை அந்த இடத்துல கொண்டு போனால் சரி. அதுக்கு கீழே ஒரு குட்டி கம்பி மாதிரி இருக்கும், அந்த கம்பி கிட்ட இந்த நூலை விட்டு வெளியே எடுக்கிற மாதிரி இருக்கும்.
சும்மா ரெண்டு விரலில் பிடிச்சி நூலை அதுக்கிட்ட கொண்டு போயிட்டு உள்ளே தள்ளினீங்கன்னா போதும். அடுத்த ஸ்டெப்பு ஊசியில் நூல் மாட்டுறது. ஊசியில் நூல் மாட்டுறது கொஞ்சம் கஷ்டம்தான். நார்மல் மெஷினில் நம்ம லெஃப்ட்லேருந்து ரைட்டில் பார்த்த மாதிரி இருக்கும். இந்த மெஷினில் நம்மளுக்கு முன்னாடி இருந்து பின்னாடி பார்த்த மாதிரி இருக்கும். நம்ம டைரெக்டாக நூல் கோர்க்கிற மாதிரி இருக்கும். அதை கொஞ்சம் கரெக்டாக பார்த்து கோர்த்துக்கிட்டிங்கன்னா போதும். அவ்வளோதான், ஊசிலையும் நூல் கோர்த்து முடிச்சாச்சு. இனி பாபின் கேஸில் மாட்டிகிட்டு இருந்த நூலை நம்ம வெளியே எடுக்கணும். இதை மாட்டிட்டு ஒரு வாட்டி நல்லா இழுத்து பார்த்துக்கோங்க, கன்வீனியண்ட்டாக வருதான்னு. நல்லா லூஸாக வரணும். ரொம்ப டைட்டாக வந்துச்சு அப்படின்னா எங்கேயாவது நூல் சிக்கியிருக்கான்னு நீங்கள் செக் பண்ணிங்கன்னா போதும். லைட்டாக இழுத்தாலே அது ஈஸியாக வந்துடும். இப்போது இந்த நூலை நல்லா கையில் பிடிச்சிட்டு ரைட் சைடில் அந்த வைண்டர் இருக்குது பார்த்தீங்களா, அதை நம்ம டேர்ன் பண்ணணும். ரொம்ப டைட்டாக பிடிக்க வேணாம், ஓரளவுக்கு லூஸாக பிடிச்சிட்டு டேர்ன் பண்ணிங்கன்னா கீழே பாபினில் இருக்கிற நூல் இந்த நூலில் மாட்டிட்டு தன்னால் வெளியே வந்துடும். நான் உங்களுக்கு தெரியணுன்றக்காக மெஷின் லைட் மட்டும்தான் யூஸ் பண்ணியிருந்தேன். லைட்டு டிம்மாக இருந்துச்சுன்னா I'm sorry. பார்த்தீங்களா, இப்போ எதுவுமே பண்ணலை, அந்த வைண்டர் மட்டும்தான் நான் திருப்பினேன். கீழே இருக்கிற நூல் வெளியே வந்துடுச்சு. அதை இன்னொரு கையில் பிடிச்சிட்டு ரெண்டையும் ஒரே இதாக இழுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஒரே ஃபோர்ஸில் வரும். வெற்றிகரமாக நூல் மாட்டி முடிச்சாச்சு. இதை நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக தெரியும். நார்மல் மெஷினில் மாட்டுறதை விடவே இது ஈஸியாக தான் இருக்கும். இப்போ இந்த ஃபூட்டர் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு அடியில் மேலே இருக்கிற நூலை கீழே தள்ளிடுங்க. அதுக்கப்புறம் நம்ம தைக்க ஆரம்பிக்கலாம். தைக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஃபூட்டரை நம்ம லிஃப்ட் பண்ணணும். இந்த சைடில் ஒயிட் கலரில் ஒரு லிவர் மாதிரி இருக்கும். அதை மேலே தூக்குனிங்கன்னா இந்த ஃபூட்டர் மேலே வரும். கீழே இறக்குனிங்கன்னா கீழே போயிடும். மேலே தூக்கிட்டு அந்த இடத்துல தான் நம்ம துணி வைக்கணும். திரும்பவும் சொல்லிக்கிறேன், நானே மெஷினில் பிகினர். டைலர் யாராவது பார்த்தீங்கன்னா என்னை திட்டிடாதீங்க. இது பிகினர்ஸ்க்காக மட்டும்தான் நான் சொல்கிறேன். ஏன்னா இது நான் ஆரம்பத்தில் கற்றுக்கிறதுக்கு எனக்கு ரொம்பவே டஃப்பாக இருந்தது. இப்போ வந்து அவ்வளோ ஈஸியாக இருக்குது. இப்படி ஒரு வீடியோ நான் பார்த்துருந்தேன்னா நான் சரியாக இருந்திருப்பேன்னு என்னமோ. நான் தேடி பார்த்தேன், எனக்கு எந்த வீடியோவும் கிடைக்கல. நானே தான் கற்றுக்கிட்டேன் இதில் எல்லாமே. ஸோ கேட்டவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னா இவ்வளோ டீட்டெயிலாக சொல்கிறேன். இப்போ துணியை வச்சு அந்த லிவரை கீழே இறக்கி லாக் பண்ணியாச்சு. இந்த இடத்துல முக்கியமான ஒரு ஸ்டெப் இருக்குது. இந்த வைண்டரை ஒரு வாட்டி சுற்றி அந்த நீடில் வந்து நம்ம துணியில் வந்து பிஞ்ச் ஆகணும். அந்த அளவுக்கு சுற்றி விட்டுருங்க. இல்லைன்னா நம்ம தைக்க ஆரம்பிக்கும் போது நூல் நூல் தனியாக பிரிஞ்சு வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு தடவை பிஞ்ச் பண்ணிங்கனாலே போதும். அதுக்கப்புறம் நம்ம நார்மலாக தைக்க ஆரம்பிச்சிடலாம். நான் ஃபூட்டரை இப்போ கையில் வச்சு நான் உங்களுக்கு தைச்சு காட்டுறேன்.
இது வந்து நம்ம காலில் அழுத்தி தைக்கிறது. நான் உங்களுக்கு தெரியணுன்றக்காக கையில் அழுத்தி காட்டியிருக்கேன். இப்படி ப்ரெஷ் பண்ணோம்னா அது பாட்டுக்கு மூவ் ஆகிட்ருக்கும். நம்ம எதுவுமே பண்ண வேண்டியதில்லை. அந்த துணியை கரெக்டாக பிடிச்சிக்கிட்டா போதும். ஆல்ரெடி இந்த மிஷின் வரும்போதே அதுக்கான செட்டிங்ஸ் எல்லாமே பண்ணி தான் வந்திருக்கு. அதனால் நம்ம எந்த பிரச்சனையுமே இல்லை. ஸ்டிச்சிங்கு டைம் வைக்கணும் இது எதுவுமே இல்லை. அது கரெக்டாக அந்த ஸ்டிச்சிங் எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி தான் தைக்கிது. இப்போ உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாவே புரிஞ்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் கிளியர் பண்ண ட்ரை பண்ணுறேன். மெஷினில் இது செட்டிங்ஸ் எப்படி இருக்குன்னு காட்டுறேன், அப்போ உங்களுக்கு ஐடியா வந்துடும். இந்த மேலே கோடு கோடு போட்ட மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு நேராக இருக்குது. மற்ற ஸ்டிச்சஸ் எல்லாம் எப்படி பண்ணுறதுன்னு நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். மற்றதெல்லாம் embroidering stitches, button hole stitches எல்லாம் இருக்குது. நம்ம ஸ்ட்ரைட் லைன் தான் வச்சுருக்குறோம். இது வந்து டூ பாயிண்ட் ஃபைவ்ல வச்சோம்னா நம்மளுக்கு நார்மலாக எல்லா துணியுமே இதில் தைச்சிக்கலாம். மேலே ஒரு வீல் இருக்குது, அது எதுக்குன்னே எனக்கு தெரியல. ஆனால் அதுவும் டூ பாயிண்ட் ஃபைவ்ல தான் வச்சுருந்தாங்க. நான் அதே மாதிரி தான் வச்சுட்டு தைக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் தான் ஒவ்வொன்றா கற்றுக்கிட்டேன். ஆனால் இது வரைக்கும் மேலே இருக்கிற வீல் எதுக்குன்னே எனக்கு தெரியலை. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எனக்கு இந்த பழைய மிஷினில் இந்த லாக் ஸ்டிச் போடுறது தான் பெரிய விஷயமா இருந்துச்சு. ஆனால் இந்த மிஷினில் அது ரொம்பவே ஈஸியாக இருக்குது. நம்ம துணியை வச்சு ஃபூட்டரை ஃப்ரெஷ் பண்ணிவிட்டு இந்த இடத்துல இருக்கிற இந்த பட்டனை நம்ம அழுத்தி பிடிச்சிட்டா போதும். ரிவர்ஸ் ஸ்டிச் அதை தன்னால் போட்டுருது, எந்த பிரச்சனையுமே இல்லை. லிவரை தூக்கி பிடிக்கணும், நம்ம அழுத்தணும், இழுக்கணும், எந்த அவசியமும் இல்லை. தன்னால் அதுவே போட்டு முடிச்சிருது. எனக்கு இந்த மிஷின்லேயே ரொம்ப யூஸ்ஃபுல்லான விஷயம்னு பார்த்தீங்கன்னா இதுவாக தான் இருக்கும். ஏன்னா எனக்கு ரிவர்ஸ் ஸ்டிச் போடவே வராது.
எம்ப்ராய்டிங் ஸ்டிச்சஸ் எல்லாம் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் எம்ப்ராய்டிங் ஸ்டிச்சஸ் எல்லாம் எப்படி போடுது, எந்த மாதிரி போடுதுன்ற வீடியோ போடலாம்.
அவ்வளோதான், தைச்சி முடிச்சாச்சு. ஸ்டிச்சிங் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும் சூப்பராக வந்திருக்கு. ஒரு பிகினர்ஸ் மாதிரியே இருக்காது, ப்ரொஃபஷ்னல் டைலர் மாதிரி ஆல்ட்ரேஷன் எல்லாமே நம்மளே பண்ணிக்கலாம். சைட்லேயே கட்டரும் கொடுத்துருக்காங்க. நம்ம கத்திரிக்கோலை தேடி அலையணும்னு அவசியமும் கிடையாது. அதில் அப்படியே மாட்டி விட்டுட்டா நூல் தன்னால் கட்டாய் வந்துடும்.
இனிமேல் ஒவ்வொரு ஆல்ட்ரேஷனுக்கும் டைலரை தேடி அலைய வேண்டிய அவசியமும் கிடையாது. ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். வீடியோ உங்களுக்கு கொஞ்சமாவது யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.